உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பனையூர்ல இருந்து Parandhur பறந்திருக்கிறார் தவெகவுடைய தலைவர் Vijay. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு ட்ரெய்லர், ஒரு ஒத்திகையாக அமைஞ்சிருக்கு இந்த பதினோரு நிமிட ஸ்பீச். நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் வசமாகும் அப்படின்னு உற்சாகத்தோடு தெரியப்படுத்துறாங்க தவெகவினர். அந்த வகையில Parandhur விசிட் தவெகவுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கா? விஜயுடைய கணக்குகள் என்ன? ஐந்து முக்கியமான அதாவது பாசிட்டிவ் அம்சங்கள் நடந்திருக்கு, அதையே நாங்க பிடிச்சு இன்னும் வேகமாக முன்னகரப் போகிறோம், சில சீக்ரெட் கணக்குகள் இருக்கு அப்படின்னு பகிர்ந்து கொள்கிறார்கள் தவெகவினர். அதே நேரத்துல சில பல விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. அந்த வகையில தவெகவுடைய திட்டங்கள் என்ன, பாசிட்டிவா நெகட்டிவா உள்ளிட்ட பலவற்றையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஆளும் பாஜகவும் திமுகவும் இதை எப்படி பார்க்கறாங்க? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விஜயின் பதினோரு நிமிடங்கள் பதம் பார்க்குமா தவெக வீசிய கத்தி? பொங்கல் விடுமுறை முடிஞ்சு பெரும்பாலானவங்க சென்னைக்கு திரும்பிய அந்த பரபரப்பான திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாள் நேற்றைக்கு ஜனவரி இருபதாம் தேதி பக்கத்து மாவட்டமான காஞ்சிபுரத்துல புதிய பரபரப்பு தொற்றிக் கொண்டதுங்க. புரிஞ்சிருப்பீங்க. Parandhur விமான நிலையம் இந்த திட்டத்தை எதிர்த்து, அதாவது எங்களுடைய வாழ்வாதாரங்களை பறிக்கிறது, வேளாண் நிலங்களை அது வந்து அழிக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலாக சுற்றுவட்டார கிராம மக்கள் போராட்டங்கள்ல ஈடுபட்டபடி இருந்தாங்க. அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவு கொடுக்கிற அப்படின்னு முதல் முறையாக நேரடி களத்துக்கு வந்திருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு Vijay. திறந்த வெளி வேன்ல தன்னுடைய கேரவன்ல இருந்தபடியே மக்கள்கிட்ட தன்னுடைய உரையாடலை நிகழ்த்தினாரு Vijay. கிட்டத்தட்ட பதினோரு நிமிடங்கள் அவருடைய ஸ்பீச் இருந்ததுங்க. குறிப்பாக இங்க Parandhur பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர்ல சுமார் பதிமூணு நீர்நிலைகளை ஆதாரங்களை அழித்து தான் இந்த விமான நிலையத்தை கொண்டு வரோம். இங்க இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் வேளாண் நிலங்கள் எல்லாவற்றையுமே இது அழிக்குது. இதை வந்து நாங்க எதிர்க்கிறோம். நாங்க விமான நிலையம் அமைக்கிறதையே வேணான்னு நாங்க சொல்ல கிடையாது, இங்க பரந்தூர்ல அமைப்பதைத்தான் நாங்க வேணான்னு சொல்றோம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை தான் ஒன்றிய மாநில அரசாங்கங்கள்கிட்ட நான் கோரிக்கையா முன்வைக்கிறேன். சட்ட ரீதியாக மக்களுக்காக உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களோடு தான் நான் துணை நிற்பேன் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்பீச்சுடைய அந்த பதினோரு நிமிட ஸ்பீச்சுடைய எசன்ஸா இருந்ததுங்க. சரி, இந்த ஸ்பீச்சை ஒட்டி சில பாசிட்டிவ் கணக்குகளை விஜயுடைய தவெகவினர் போடுறாங்க. முதலாவதாக ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு Vijay மேல தொடர் விமர்சனங்களை ஆளும் திமுக இருந்து பல்வேறு கட்சிகளும் முன்வைத்தபடி இருந்தாங்க. தற்போது அங்கிருந்து கிளம்பி பரந்தூருக்கு நேரடியாக களத்துக்கும் வந்திருக்காரு. அதுலேயும் தன்னுடைய முதல் அரசியல் செயல்பாடாக கள செயற்பாடாக விவசாயிகளுடைய பிரச்சனையை கையில் எடுத்திருப்பதை ஒரு பாசிட்டிவாக பார்க்குறாங்க தவெகவினர். இரண்டாவதாக, இந்த அரசியல் செயற்பாட்டை வட மாவட்டங்களில் தொடங்கி இருப்பது முதல் செயற்பாட்டை. தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டை விழுப்புரத்துல வி சாலை விக்கிரவாண்டியில முன் வச்சிருந்தார் இல்லையா? தனக்கான பலம், அபரீதமான செல்வாக்கு இவை எல்லாமே வட மாவட்டங்கள்ல Vijay அவருக்கு கூடுதலாகவே இருக்கு. ஸோ தன்னுடைய வலுவான பிரதேசத்துல தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் செயல்பாட்டை அவரு தீவிரமாக்கியிருக்காரு. அது இன்னும் பலமானதாக மாற்றும். மூன்றாவதாக, மீண்டும் மாநில அரசாங்கம் dmk அட்டாக். அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் அந்த சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக அது வந்து மக்களுக்கு ஆபத்தை கொடுக்கும் அப்படின்னு மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு தீர்மானமே கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அரிட்டாப்பட்டியில நீங்க செய்ததை தானே இங்க பரந்தூர்லயும் செய்திருக்கணும். அதோடு நிற்க கிடையாது. எட்டு வழி சாலை அமைக்கிறப்ப போன ஆட்சியில கடுமையாக நீங்க எதிர்த்தீங்க. காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் எதிர்த்தீங்க மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு, ரைட்டு. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா மாறின உடனே நீங்களே இப்படி Parandhur விமான நிலையம் இதற்கெல்லாம் அனுமதி கொடுக்கலாமா? அப்ப உங்களுடைய நாடகம் புரிகிறது, இனி இந்த நாடகம்லாம் எடுபடாது அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு Vijayங்க. இதன் மூலமா மக்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்ப்புணர்வு இருக்கும் இல்லையா, ஒரு கோபம் இருக்கும் இல்லையா, அந்த கோபத்தை தங்களுக்கான சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு உத்தி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், ஸோ ஆளும் திமுகவை அட்டாக் செய்து எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டிருந்தா அது இன்னொரு பக்கம் தவெகவுக்கான ஆதரவாக மாறும் அப்படின்னு தெளிவாக அந்த ரூட்டை பிடிச்சு பயணிச்சிருக்காங்க. இதற்கடுத்து பரந்தூர்ல விமான நிலையம் அமைவதை எதிர்க்கிறோம், வேற ஏதாவது இடத்துல வந்து நீங்க அமைச்சிக்கோங்க அப்படின்னு Vijay கேட்கிறாரு. வேற எந்த இடம் அப்படின்னு அவரே வந்து சொல்லட்டும் அப்படின்னு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதையும் பாசிட்டிவா பாக்குறாங்க தவெகவினர். அதாவது மாநில அரசாங்கத்தை எதிர்க்கிற அளவுக்கு ஆளும் bjp யை எதிர்ப்பதில்லை தவெக. அதாவது bjp யுடைய ஒரு பி டீம் மாதிரி தவெகவையும் சித்தரிக்க திமுகவினர் முயற்சி செய்யறாங்க. இப்ப Annamalai அவரே வந்து TVK வை Vijay யை அட்டாக் செய்து பேசுவதால நாங்கள் எல்லோரையும் பொதுவாக எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த தோற்றம் இன்னும் இன்னும் வலுவாகும் அப்படின்னும் லாப கணக்கு போடுறாங்க தவெகவினர். இதற்கடுத்து ஐந்தாவது முக்கியமான அம்சம், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலாக பரந்தூர்ல சுற்றுவட்டார கிராம மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஆனா தொடக்கத்துல அவங்க மீது விழுந்த அந்த வெளிச்சம் போக போக பரந்தூர்ல போராடிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு செய்தியே நடக்காத மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனா இப்ப ஒரு லைம் லைட்ல இருக்கக்கூடிய Vijay அவர் இந்த விஷயத்தை பேசியதன் மூலமாக அகில இந்திய அளவுல ஒரு கவனம் மறுபடியும் கிடைச்சிருக்கு. நேரடியாக ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ரெண்டு பேரையும் அட்டாக் செஞ்சிருக்கிறதால எக்ஸ்போஸ் செஞ்சிருக்கிறதால அது ஒரு பாசிட்டிவாகவும் மாறி இருக்கு. மீண்டும் இந்த பிரச்சனை லைம் லைட்டுக்கு வந்திருக்கு. போராட்டம் உயிரூட்டப்பட்டதாக அந்த கிராம மக்களும் நினைக்கிறாங்க. ஸோ அடுத்த கட்டமாக சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு Parandhur கிராம மக்களும் எதிர்பார்க்கிறாங்க. ஸோ ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் கணக்கை போடுறாங்க தவெகவினர். இதே வேகத்தோடு தான் தங்களுடைய அடுத்த கட்ட ரூட் பிளானையும் தீவிரப்படுத்துறாங்க. இதற்கு அடுத்து ஒவ்வொரு மண்டலத்திலும், அதாவது மத்திய மண்டலம் மதுரையை ஒட்டி, தென் மண்டலம் இந்த பக்கம் மேற்கு மண்டலம் கோவையை ஒட்டி, அந்த மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுத்து நேரடியாக களத்துக்கு சென்று அந்த மக்களோடு நின்று போராட்டங்கள்ல ஈடுபடுவது, அந்த மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பது, அது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கைகூட வைக்கும் அப்படின்னும் கணக்கிடுறாங்க தவெகவினர். அதனால அடுத்தடுத்த பயணத்துக்கும் இப்பவே ரூட் போடவும் தொடங்கிட்டாங்க தவெகவினர் அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க தவெகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். Vijay-ன் பரந்தூர் விசிட் சீரியஸான அரசியல் நகர்வா சினிமாத்தனமா? திரு Vijay-உடைய பரந்தூர் விசிட் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் களத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு இதை பாசிட்டிவா முன்வைக்கிறாங்க, பாசிட்டிவா பார்க்குறாங்க தவெகவினர். அதே நேரத்துல நிறைய விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலாக கண்ணீரோடு தங்களுடைய நியாயங்களுக்காக தங்களுடைய வாழ்வாதாரமே பறிக்கப்படுது, வேளாண் நிலங்கள் பறிக்கப்படுது, அழிக்கப்படுது அப்படின்னு அதற்கு எதிராக போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க சுற்று வட்டார கிராம மக்கள். அப்படிப்பட்ட ஒரு போராட்ட களத்துல, ஒரு வலியும் வேதனையோடு இருக்கக்கூடிய ஒரு களத்துல தவெகவினர் அவங்க அங்க அவங்களுடைய கட்சியுடைய பாடல்கள் அந்த எல்லாவற்றையுமே அங்க வந்து போடுறாங்க, உற்சாகத்தோடு அதையும் கொண்டாடுறாங்க. அந்த நேரத்துல தவெகவுடைய கொடியை வச்சுக்கிட்டு திரு Vijay அவருமே வைப் பண்றாரு. ஒரு பக்கம் வலியும் வேதனையோட இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் இப்படியான வைப் பண்ணக்கூடிய காட்சிகளை பெரிதாக Parandhur மக்கள் ரசிக்கவில்லை. அதை தவிர்த்திருந்திருக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விசிட்ல பார்த்தோம்னாலே பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை அவங்களோட உரையாட போறாரு Vijay அப்படின்னு தான் தொடக்கத்துல பேசப்பட்டது. உண்மையிலேயே தான் அந்த மக்களுக்காக களத்தில் நிற்க போறேன் அப்படின்னா அதை செய்தியாக்குனாங்க சில நாட்களுக்கு முன்னாடியே. ஒரு வகையில நல்ல விஷயம்தான், பாதிக்கப்பட்டவங்களுக்காக அவர் களத்துக்கு போறாருன்னு. ஆனா அன்றைய தினத்துல ஜனவரி இருபதாம் தேதி நேற்றைக்கு Vijay அவர்களை சுற்றி, அந்த கேரவனை சுற்றியும் அதிக அளவுல பார்த்தா அவருடைய ரசிகர்கள் அவங்க தான் அதிகமாக ஃபோக்கஸ் ஆனாங்க. ஒரு முக்கியமானவர் ஒரு நடிகர்ல இருந்து அரசியல் கட்சிக்கு வந்திருக்காரு, அதனால அவரை நோக்கி ரசிகர்கள் இப்படி அதிகமா வருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்காக போறப்ப அந்த மக்களோடு Vijay அவரு நெருக்கமாக உரையாடல் செய்வது அப்படியான விஷயங்களை அதிக அளவுல முன் வச்சிருக்கலாம். மூன்றாவதாக, தவெகவுடைய முதல் கள செயற்பாடு அப்படியான ஒரு தோற்றம் தான் அதிக அளவுல வெளியில தென்பட்டது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கான தீர்வு அப்படிங்கிற அந்த பிரதானமான அரசியல் வெளியில பெரிய அளவுல விளம்பரப்படுத்தப்படவில்லை. நான்காவதாக, காவல்துறை நிறைய கெடுபிடிகளை போட்டாங்க. ஆளும் தரப்பு நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு தவெகவினர் தெரிவிக்கிறாங்க. ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து முக்கியமாக மக்களுடைய அபரிதமான ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பிரபலமானவர், முக்கியமானவர் ஒருத்தர் அரசியல் தளத்துல வராருன்னா அது ஆளுங்கட்சியை யோசிக்க தான் வைக்கும். அவங்க இப்படியான நெருக்கடிகளை கொடுப்பாங்க. காவல்துறை மூலமாகவும் நிறைய விஷயங்களுக்கு அவங்க அனுமதி கொடுக்காமலும் இருப்பாங்க. ஆனா அவை எல்லாவற்றையும் உடைத்து இன்னும் மக்களுக்காக இன்னும் வீரியமாக களமாடுவது தான் ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாகவும் கொண்டு வந்து ஒருத்தரை நிறுத்தும். அதுதான் எதிர்காலத்துல ஆளுங்கட்சியாக மாறுவதற்கான அடித்தளமாகவும் அமையும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, காவல்துறை நிறைய கெடுபிடி போட்டிருக்காங்கன்னா, இங்க தான் பண்ணணும், அங்கதான் பண்ணணும், இங்க தனியா இந்த இடத்துல நின்று பேசக்கூடாது, அப்-, அப்படிலாம் ஆயிரம் கெடுபிடிகள் போடட்டுங்க. ஆனா நம்ம எதற்காக அங்க பயணிக்கிறோம்? மக்களுடைய உண்மையான வழி, அந்த வழியில் வேதனையில நானும் பங்கெடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம போறோம். அப்ப இன்னும் கூடுதலாக எப்படி இதற்கு முன்னதாக அவரு தூத்துக்குடி பயணிச்சிருந்தாரோ அந்த துப்பாக்கி சூடு காலகட்டத்துல, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எப்படி ஒருத்தராக போயிட்டு பங்கெடுத்தாரோ, இன்னொரு பக்கம் தங்கை அனிதா அவங்களுடைய மரணத்தை ஒட்டி அந்த பாதிப்பை அடைந்த குடும்பத்துக்காக அவர் போய் களத்தில் நின்னாரோ, இதற்கு முன்னதாக நிறைய முறை குடும்பங்களோடு குடும்பங்களாக Vijay அவரு அமர்ந்திருக்காரு. அதுதான் இன்னும் அவரை மக்களோடு நெருக்கமாக கொண்டு வந்தது. இந்த இடத்திலும் பரந்தூரிலும் அவர் இறங்கி மக்களோடு மக்களாக பேசியிருந்திருக்கணும். குடும்பங்களோடு குடும்பங்களாக அவர் ஒன்று கலந்திருக்கணும். அது வந்து காவல்துறை நீங்க மீறிட்டீங்க அப்படின்னு வழக்கு போட்டிருக்கலாம். வழக்கு போட்டா அதை எதிர்கொள்ளணும். அது ஒரு வகையில பாசிட்டிவா தான் அமைஞ்சிருக்கும். மக்களுக்காக அவர் களத்துல போய் இறங்கியிருக்காரு, அதற்காக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அது இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் அவருக்கான மைலேஜாக மாறி இருக்கும். அவருடைய முதல் அரசியல் ரீதியிலான வழக்கும் கூட உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வாங்கியிருக்காரு அப்படின்னு அது ஒரு பாசிட்டிவாகவும் அமைஞ்சிருக்கும். அப்படின்லாம் இல்லாம ஆளுங்கட்சி ஒரு ரூட் போட்டு கொடுத்துருக்கு, இந்த இடத்துல பண்ணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு அதற்கேத்த மாதிரியே அவர் பேசிட்டு வந்திருக்காரு. இது ஒரு வகையில ஆளுங்கட்சிக்கே சாதகமானதாகத்தான் இருக்கும் அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளை, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும். இதற்கடுத்து மிக முக்கியமாக Vijay அவர்களுடைய ஸ்பீச்சில் அதிக அளவு dmk அட்டாக் அரசியல் தான் இருந்தது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போறோம், அதனால ஆளுங்கட்சி எதிர்ப்பு அரசியலை அதிகமா முன்வைக்கிறோம், நியாயம்தான். அதற்காக சென்ட்ரல் ஆளுங்கட்சியாக இருக்காங்க இல்லையா, அவங்களை எதிர்க்காமலே இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. இரண்டு ஆளுங்கட்சிகளும் இந்த விஷயத்துல கூட மத்திய பாஜக, இங்க மாநிலத்துல திமுக, இரண்டு பேரும் தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அப்ப எதிர்ப்பிலும் இரண்டு பேரையும் இறங்கி அடிச்சிருந்திருக்கணும். ஆனா கோரிக்கை வைக்கிறேன் அப்படிங்கிற ரீதியில ரொம்ப சாஃப்டாகத்தான் Vijay அவருடைய அப்ரோச் இருந்தது. இரண்டு அரசாங்கங்களும் மக்களுடைய வாய்ஸை பிரதிபலிக்கல, மக்களுக்கு எதிராக இருக்காங்க. அதனால மக்களில் ஒருவனாக நான் களத்துக்கு வந்திருக்கேன், நான் மக்களுக்காக களமாடுறேன் அப்படின்னா தான் மக்களுடைய முழுமையான நம்பிக்கையும் பெற முடியும். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணங்களை இப்படி அவர் அமைச்சுக்கிட்டாருன்னா நிச்சயமா அவருடைய கனவுகள் நனவாகும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் ஆலோசனைகளையும் கொடுக்குறாங்க. கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அதே அதே சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும். இதை ஒட்டி தான் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோதிமணி அவர்களும் ஒரு விஷயத்தை இப்போ பேசியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்துக்கு Vijay அவர் போயிருக்காரு, அது யாரும் தவறு அப்படின்னு சொல்ல கிடையாது. அதே நேரத்தில் இது தேர்தல் காலம் என்பதற்காக எல்லாத்தையுமே அரசியல் ஆக்கிடக்கூடாது, மலிவான அரசியல் யுத்தியாகவும் இதை பயன்படுத்தி விடக்கூடாது, ஸோ கவனத்தோடவும் இருக்கணும் அப்படின்னும் ஒரு வகையில் அது அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியலாளருடைய அட்வைஸ் போலவும் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை, நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சீரியஸாகவே இந்த விஷயத்தை Vijay அவர்கள் கையில் எடுத்திருக்காரு, களத்துக்கும் வந்திருக்காரு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அந்த களத்தில் இன்னும் அனுபவம் தேவை. நிறைய இடங்கள்ல அந்த சினிமாத்தனமும் வெளிப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து ரியலான அரசியலை இன்னும் தீவிரமாக முன்வைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளையும் பதிவு செய்கிறாங்க அதே அதே சமூக ஆர்வலர்கள். Vijay-ன் பரந்தூர் விசிட் எப்படி பார்க்கிறது திமுக பாஜக? கட்சி ஆரம்பித்த ஓராண்டாக Parandhur ஏன் போகல Vijay அப்படின்னு கேள்விகளை முன் வச்சிருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai. முன்னாள் தலைவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஒன்பது நாட்களாக Parandhur மக்கள் போராடிட்டு இருந்தப்ப Vijay என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? Parandhur விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்திற்கு செல்ல Vijay பறந்து போனாரா இல்ல மறந்து போனாரா அப்படின்னு ரைமிங்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். இப்படியாகத்தான் பாஜகவுடைய எதிர்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் திமுக யூஜிசி வரைவு நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு மத்திய கல்வி அமைச்சருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. தமிழ்நாட்டை போலவே தீர்மானம் இயற்ற ஏனைய மாநில முதலமைச்சர்களுக்கும் வலியுறுத்தியிருக்காரு. அந்த கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர். ஸோ மாநில மக்களுக்கு எதிரான பலவற்றையும் பாஜக தான் கொண்டு வருகிறது, திமுக அல்ல. பாஜக எதிர்ப்புல மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கான நன்மைகள் இருக்கு அப்படின்னு அந்த தங்களுடைய வலிமையான அந்த அரசியலையே இந்த முறையும் கையில் எடுத்திருக்காரு முதலமைச்சர். மேலும் Vijay-உடைய Parandhur விசிட்டுக்கு சில பல பதில்களோடு நிறுத்திக்கிட்டாங்க திமுகவில் இருக்கக்கூடியவங்க. இங்க பதில்களை அதிகமாக கொடுத்து அதிக அளவிலான இம்பார்ட்டன்ஸை கொடுத்து விட வேணாம் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய ஒரு கணக்காகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஒவ்வொருத்தருமே அரசியல் கணக்குகளோடு தீவிரமாக முன்னகர்றாங்க. இந்த இடத்துல மாபெரும் புரட்சியாளர் சோவியத் ருசியாவுடைய தோழர் லெனின் அவர் சொன்னதாங்க ஒன்று நினைவுக்கு வருது. உனக்கான அரசியலை நீ பேசவில்லை எனில் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உனக்கான அரசியல்ங்கிறது மக்களுக்கான அரசியலாக இருக்கணும். அவரே இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்காரு, ஆயிரம் பேச்சுகளை விட ஒரு செயல் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. செயல் ரொம்ப முக்கியம் பாஸ்.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் லெனினுடைய கோட்டை வந்து முன் வச்சேன்னா, ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு அவருடைய நினைவு தினம்ங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.